வெள்ளை பூசணிக்காயை வச்சு நல்ல டேஸ்டான sambar செஞ்சிடலாம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தியோடையும் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்களை நம்ம Virush கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. பூசணிக்காவை ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமான சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்தாச்சு. பூசணிக்காவுடைய விதைகளையும் தோலையும் மட்டும் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கரில் முக்கால் கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்து அதை நல்லா கழுவிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு நல்லா வெந்து வந்துடும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, நாலஞ்சு பூண்டு பல் இடித்து வச்சது அதையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இது ரெண்டும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதையும் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடலாம். தக்காளியும் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பூசணிக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நம்ம பூசணிக்காய் கொஞ்சம் சுருங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். துவரம்பருப்பு வெந்து வந்துருச்சு. பூசணிக்காவை இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படியே பருப்பில் போட்டு வேக வைக்கிறத விட இந்த மாதிரி வதக்கி சேருங்க, டேஸ்ட் பாருங்கள் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம வெந்து வந்திருக்க பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி பார்த்துக்கோங்க. குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைன்னா விட்டுக்கலாம். எனக்கு தண்ணி பத்தலை, நான் ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து எடுத்துக்கலாம். பூசணிக்காய் நமக்கு டக்குன்னு வெந்து வந்துடும். நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா அரைச்சி எடுத்துடலாம். இதுக்கு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக ஆகிறது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு ரெண்டு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க ஜீரகம், காஞ்ச மிளகாயும் போட்டுட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப மழமழன்னு அரைக்கணும்னு இல்லை.
இப்போ நம்ம குழம்புல அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அதையும் கரைச்சி எடுத்துட்டு குழம்புல கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு குழம்புல புளியோடைய பச்சை வாசனை போக வர வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு சின்ன துண்டு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கும் போது குழம்புடைய டேஸ்ட்டை நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கலந்துக்கலாம். நெய்யும் வெல்லமும் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்ப டேஸ்டான பூசணிக்காய் sambar ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you friends.